யார் வத்த புல்லு அதான்டா ப்ரோ. நான் ஓன்டா இந்த கண்டு கலகாலம் 2.5 தூக்கி போட்டாலே நம்மளோட யாராச்சும் வந்து கூட அட்டாக் பண்ணுவாங்க சில நேரம். ஃப்ரெண்ட்ஸ், யார் யாருக்கு இந்த 2.5 ரொம்ப நான் இல்லை, இது அப்படி எங்கே போய் நம்ம வரும்போது திரும்பி ஒரு வீடியோ எடுப்பாங்க. இதை கவர் பண்ணும் ப்ரோ. நம்ம வரும்போது அது எனக்கு ஏன்டா இந்த வீடியோ எனக்கு அவ்வளோ திருப்தி அடைக்கும்.
கோழியை போட்டு நான் தூக்கி போவோம்.
பார்பிக் உடனே பார்பிக் இங்கே அப்படி.
அப்படியே மோதாங்குளம்
ஆனால் இங்கே வர நல்லா காப்பாட்டெலாம் போட்டு வரையாது பார்க்கறதுக்கு. இதோட வியூவா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு வயலுக்குலாம் போய் நிற்கும். நாங்கள் இன்டர்வியூ வீடியோ எடுக்க தான் இப்போ எடுத்து வந்தேன். ஏற்கனவே நாங்கள் வீடியோ எடுத்தோம். அந்த இடத்துல பேர் என்ன அப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ண இடத்த பேர் சவளக்கடையாஜி.
சவளக்கடை.
பார்த்தீங்கன்னா நாங்கள் சவளக்கடையிலேருந்து ஃபுல்லாக நிறைய கிராமங்கள் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் இடங்கள் எடுத்துருக்கோம். நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு அப்படி வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் ஒரு புது இடத்துக்கு போகிறோம். இது நாங்கள் இப்போ எங்கேருந்து கிளம்பி எங்கேருந்து போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சவளக்கடையிலேருந்து தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். ஒருத்தர் ஒரு பாம்பு ஒன்று இருக்கான். நிறைய இதுல இருக்குன்னு சொன்ன ஃப்ரெண்டு ஒரு ஆள் தான் சொன்னார். சும்மா இழுத்து போய் கொண்டிருக்காங்க. இங்கே பாருங்க இந்த வியூ குழலி சைடு மாதிரி இருக்கானே இது.
சரிதான் குழந்தை அஞ்சால அப்படியே மோதாங்குளம்
இங்கே அப்படி. ஆனால் இங்கே வரைய நல்லா காப்பாட்டெலாம் போட்டு வடியா இருக்கு பார்க்கறதுக்கு. இவ்வளோ அழகா இருக்கு,
அப்படியே கிடக்குடா 13 12 அந்த சைடுக்கலாம் எல்லாம்.
வடியா இருக்கு. இங்கே ஃபர்ஸ்ட் டைம் நான் இன்றைக்கு தான் வரேனே.
இந்த ரோட்டுக்கு இன்றைக்கு தான் போகிறோம்.
ஓ,
இதே மாதிரி இன்னொரு ரோட்டு இருக்கு அங்கே கொஞ்சம் தள்ளி ரோட்டுக்கு ஃபுல்லாக உடஞ்சி போய் கிடக்கு.
அந்த சைடு வாங்கண்ணே. இதுக்காக தண்ணி நல்லா வரும் போல இந்த சைடு ஃபுல்லாக. இங்கெல்லாம் பார்க்க பரவாயில்ல, வெட்டு விழுந்துட்டு வெள்ளாம வெட்டியாச்சு. வெட்டி
போகுது.
ஃபுல்லாக இங்கே வெட்டியாச்சு. இங்கே வாய்க்கால் அந்த தண்ணி வர டைமில் போனால் இன்னும் பார்க்குறது வடிவாக இருக்கும் போல ப்ரோ. சைட்டெல்லாம் பார்த்தியா எவ்வளோ அழகாக இருக்குண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வியூ அப்படியே பார்த்துட்டு வாங்க. எனக்கும் கொஞ்சம் வியப்பாக தான் இருக்குது ஃபஸ்ட் டைம் அந்த ரோட்டால் போகும்போது. என்னது விவேகானந்தா என்னது சாய் கம்பி மரம் வச்சுக்காங்க. அந்த பிடிச்சி என்னது
அது மோட்டருக்கு வயர் ஓட்டிக்காங்க.
மோட்டருக்கு வயர் பூச்சிக்காங்க. போ
மோட்டருக்கு எங்கே தண்ணி ஏற விடுது அங்கே சைடு.
மோட்டருக்கு தான் வயர் பிடிக்காங்க. இப்போ வியூ எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சூரிய பகவான் கொஞ்சம் கண்ணை கொஞ்சம் அப்படியே லைட்டாக மறைச்சு விட்டாருண்டா நாங்கள் லைட்டாக அப்படியே போயிடுவோம். சரி, நாலு சந்தியார் எப்படி இவ்வளோ வைக்காரு. சரி, இதை ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஒரு நாளைக்கு தனியாக ஒரு வீடியோ எடுக்க வருவோம். இது கண்டிப்பாக அந்த வியூவை பார்க்கறதுக்காகவே வருவோம்.
நிறைய ஊர் இருக்கு.
இதுக்குள்ளேயே நிறைய ஊர்கள் இருக்க போல நம்ம கண்டிப்பாக அதை வீடியோ எடுத்து போடுறோம். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ரசிச்சோம். இங்கே இவர்த்த சிங்கள ஊர் இருந்தாங்க. இங்கே படிக்கலாம் பாரு, படிக்கலாம் குளிக்கிற மாதிரிண்ணே வழியை செட் பண்ணிக்காங்க. சூரிய பகவான் மட்டும் கொஞ்சம் பின்னுக்கு இருப்பாரு இருந்தா இந்த வியூ அவ்வளோ அழகா இருக்கும். இல்லாட்டி வரும்போது எடுக்கணும் இந்த வியூ. என்ன
எனக்கா கொஞ்சம் 5 நிமிஷம் கண்ணு மூடுங்க.
மூட மாட்டாருடா, மூட மாட்டாரு. அவர் மூடுற ஐடியாவில் இல்லை.
இந்த வேகத்தில் உள்ள வீடியோ எடுக்கும்.
சூரிய பகவான் ஒரு கண்ணை கொஞ்சம் கூட இது பண்றாருடா. எங்க இதுக்குள்ள நிறைய மில்லு இருக்கு போல. ஒருத்த அந்த அவர்த்த ரெண்டு மில் போயிட்டு இதுக்குள்ள எங்கடா சாய் ஸ்பீடா போய் கொண்டிருக்கானே. ஆமா, சாதி ரோட்டா இருக்கு ப்ரோ. பைக்கின் ரிசர்வ் ஆயிட்டு. பெட்ரோல் இப்போ தான் 400 ரூபாய் கிடைச்சேன், அதுக்குள்ள ரிசர்வ் ஆயிட்டு. இங்கே வந்து வரல, வந்து வரல. இது யார்
எங்கடா எதிரா மெயின் ரோட்டு, இதெல்லாம் மெயின் ரோட்டு. வளவு போகிற மாதிரி வட்டி எடுத்து வராங்க.
வந்த உடனே ஒரு ஏத்துவ சாதி டிரைவர் அப்பா. வியூடா ப்ரோ, சூப்பராகுடா. இந்த மாதிரி வியூ எல்லாம் கிடைக்கிறதே கஷ்டம்தான். கிடைக்கும் போதே வீடியோ எடுத்துடணும். இங்கே எவ்வளோ இடம் இருக்கு இங்கே இந்த சைடில் எங்கடா போகுது இதெல்லாம்?
வரும் வரும் வரல வீடியோ எடுக்க போகிறோம்.
இதெல்லாம் எங்கடா இருக்கு? இது என்ன ஒன் வே ரோட் மாதிரி இருக்கு அப்படியா?
அந்த சொல்றீங்க அங்கே ஆட்டுக்காங்க நிற்கும், இல்லை அங்கே பக்கம் தான் நிற்கும்.
ஓ, எங்களை பக்கம் தான் நிற்கும். இப்போ காட்டு அந்த வியூ கொஞ்சம் நான் முன்னுக்கு பார்ப்போம், அவ்வளோ கிளியராக இருக்குண்டு. ஒரு அளவான கிளியர் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பார்த்து வாங்க. கண்டிப்பாக நம்ம திரும்ப வரும்போது ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம். சூரிய பகவான் கொஞ்சம் மறைஞ்சாருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதோட நாங்கள் போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம். அந்த ஒரு இஷ்யூ.
எனக்கு டவுட் இருந்துச்சு ப்ரோ, நம்ம வீடியோ எடுக்க வந்த மராசோட வந்த நம்மளா
சொல்லுங்க ப்ரோ. நம்ம வீடியோ எடுக்க தான் வந்து நம்ம அவனுகள் ரேஸ் ஓடி போய் கொண்டிருக்கானுங்களே, அவனுக்கு தானே வழி தெரியும். அதானே இப்போ பிரச்சனை. இப்போ அவனுக்கு வந்தோடைய இதை நம்ம இன்னொரு நாளே கண் இப்போ என்னடா நாட்டிக்காங்க இருக்குல்ல. வாவ், இந்த மாதிரி காட்சியில் நாங்கள் நின்று எடுக்கிற காட்சிகள் இவர்களை கூட்டிட்டு வந்தபடியா பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு இவன் இல்லை, நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம் ப்ரோ. அதானே பிரச்சனை. இப்போ நம்ம நின்று போகிறது பிரச்சனை இல்லை, நம்ம போகிற இடம் இருக்குது தானே. சரி, நாங்கள் வரைக்கல திரும்பி அதையும் ஒரு வீடியோவாக எடுக்கும். என்ன எவ்வளோ தண்ணி தேங்கி நிக்கி. வாவ், இதாண்டா பிளேஸ். இந்த இடத்துக்கெல்லாம் பின்னேரத்தில் வரணும். ஒரு 5:30 போல. இப்போ ஒரு 5:30 ஆகுது. அந்த சூரியன் கொஞ்சம் மறையணும். இப்போ சூரியன் ஒரு ரொம்ப அடிக்காரு நமக்கு. வார நேரம் வந்தால் சூப்பராக இருக்கும் இந்த வியூ எல்லாம்.
ரோடு வாய்க்க
நம்ம வரும்போது திரும்பி ஒரு வீடியோ எடுப்பாங்க. இருந்து இதை கவர் பண்ணும் ப்ரோ. நம்ம வரும்போது எடுப்போம். எனக்கு ஏன்டா இந்த வீடியோ எனக்கு அவ்வளோ திருப்தி அடைக்கல, திரும்பி வரும்போது எடுக்கணுன்ற ஒரு இதில் இருக்கும். ஓ என்ன பிளேஸ் அது! சூரிய பகவான் இப்படி இருந்தா நான் காணுனே. இவ்வளோ அழகான இடத்த இன்றைக்கு தானே கண்ணில் காட்டிக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் வீடியோ எடுக்க வந்தால் ஒரு 4-5 இடத்துக்குள்ள போய் வீடியோ எடுக்கலாம் போல. அப்படி இடங்கள் இருக்குது, பார்க்குறதுக்கு வழியாக இருக்குது. சுற்றி சுற்றி எடுக்கலாம். ஆனால் நிறைய ஊர்கள் வரும் நினைக்கும் பெரும்பாலும். நம்மளோட வந்தவனு அவ்வளோ ஸ்பீடில் போய்கிட்டு இருக்கானே, எங்கே போகிறானு தெரியல. இந்த இருக்கு முருகன் கோயில் தானே சொல்லி கொண்டு தானே முருகன் கோயில் வருது. உகனா இங்கேருந்து 21 கிலோமீட்டர். என்ன இவ்வளத்து ஒரு சந்தி ஒன்று வருது. என்ன சந்தி போகிறது? ஆமாம்,
இந்த பக்கம் என்ன
இந்த வரேன். இங்கெல்லாம் கொஞ்சம் நீ கிளியராக இருக்கும் வழியை பார்க்குறதுக்கு.
இல்ல நம்ம ரேட்டோட வந்தீங்களா? வீடியோட வந்தீங்களா? வீடியோ எடுத்தாங்க எனக்கு வந்த நம்ம
நாங்களும் அந்த பார்த்தோம். அந்த
நாங்கள் 65ல் வாரோம் உங்களுக்கு பின்னுக்கு.
எங்கட பைக் 65ல வருது.
இன்னும் எத்தனை மணி போட்டுவானு அங்கே?
சரியா எடுக்க போவோம்.
எங்க போ
இது என்ன ஊர்? இது என்ன ஊர்?
ஆ இது Chenral camp.
Central camp. Friends, இப்போ நம்ம Chenral camp முதலாங்குளனியா ராஜேஷ்?
மத்திய முகாம்
போலாம்.
இது என்ன என்ன Chenral camp முதலாம் குடிச்சா முதலாம் குலனியா?
ஆ இதான் டவுன்.
ஆ
மத்திய முகாம் இல்லாட்டி Chenral camp 11ஆம் குளம் என்ன வேண்டாம் 3 பேர்ல உண்டா சொல்லுங்க.
அப்படி என்ன? இதான் Chenral camp main area. சரி, ஓகே. Chenral camp மத்திய முகாம்.
எனக்கு சென்ற கேம் அளவு தான் தெரியும். அங்கே இது வந்து மட்டும்தான்
இதுதான் பெரிய இடமோ எனக்கு இன்னைக்கு தான் இன்றைக்கு எனக்கு தெரியும் Chenral camp இவ்வளோ பெருசாக இருக்குது. மத்திய முகாம், Chenral camp, இப்படி நிறைய பேர் இருக்கான். 16 குலனியாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கொஞ்சம் நமக்கு நீ கிளியராக இருக்கும் ஃபுல்லாக. ஆனால் அந்த வியூ இருக்கே வேறு லெவல். எனக்கு இந்த சிட்டியோட அதான் பிடிச்சிக்கு. உனக்குடா? ம் ஏ கோழியை போட்டுருவானுலோ.
ஏய் கோழியை போடுங்க, தூக்கிட்டு போ.
பார்பிக் உடனே பார்பிக். என்ன ஓட்டண்டா ஓடுறாங்க. இந்த
வெள்ளத்தில் அடிச்சு தூக்குவோம். வீடியோ வச்சுக்க.
ஆதாரம் வச்சுக்கோங்க. அப்படி நாங்களே அடிச்சு போட்டு நாங்களே ஒன்று கொடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, அந்த நெல்லெல்லாம் ஒரு கலரில் கிடக்கும், தண்ணிக்குள்ள கிடந்து என்னடா.
இந்த ஏரியாக்குள்ள இவ்வளோ ஊர்கள் இருக்குது நமக்கு தெரியாம போயிட்டே ப்ரோ. நானும் அது மட்டும் சென்ட்ரல் கேம்ப் அதோட முடிஞ்சாக்கணும் சின்ன துண்டாக்குண்டு.
நானும் அதான் அவ்வளோ நாள் அதான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதில் முடிஞ்சது.
இவ்வளோ ஊர் இருக்கானே. சரி நல்ல காலம் நம்ம மிச்சம் மிக்க பார்த்தோம் Batticaloa எல்லாத்தையும். இங்கே இந்த ஏத்துது.
இந்த Batticaloa கம்ப்ளீட் பண்ணி தோண்டுவா இன்னும் இருக்கு.
ஓ அப்போ நமக்கு தெரியாத Batticaloa இன்னும் நிறைய இடங்கள் இருக்கா? கிழக்கு மாகாணத்தாங்க ஒன்றை விட்டு வைக்கலன்னு நினைச்சிருந்தேன். இங்கே பார்க்க ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு அப்போ நாங்களே கவர் பண்ணல. இப்போ இன்னும் கவர் பண்ணுறது நிறைய இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் யார் யாரும் எங்களை மாதிரியே சென்ட்ரல் கேம்ப் இவ்வளோ பெரிய ஊராண்டு பார்த்து வரீங்களோ கீழே கமெண்ட் பண்ணுங்க, நானும் பார்க்கேன். வந்துட்டான்டா சூரிய பகவான் திரும்பி முன்னுக்கு. எங்கேருந்து வரானு தெரியல.
டேய் சைட்டா போங்க,
டேய் சைட்டா போங்கடா, சைட்டா போங்கடா, மாத்தியா வாரன்.
தனியாக வரேன்டா, தனியாக வரேன்டா, வீடியோ எடுக்க
ஐயோ டேய் இது என்னடா ப்ரோ, இது என்னடா, இது என்னடா, எங்கடா போகுது எல்லாம்? அங்கே கொஞ்சம் இருடா ப்ரோ அப்படியே.
நான் தனியாக வரேன்டா, முதல்ல தேவையில்லடா.
சே இதுக்கு நாளைக்கே வரணும் அந்த இடத்துக்கு. என்னடா இவ்வளோ அழகா இருக்கு. இதுக்கு நாளைக்கு நம்ம வந்து நிறைய வீடியோ இல்லை கவர் பண்ண வேண்டிய ஏரியா நிறைய இருக்கு. இப்படியெல்லாம் இடம் இருக்கா ப்ரோ? நமக்கு தெரியாம போயிடுச்சுடா,
இந்த ரோட்டு எங்கடா ஏறுது?
தெரியலையே ப்ரோ. நாளைக்கு வர நாளைக்கு. வா சூப்பர் லொக்கேஷன் யா.
என்ன
என்ன சொல்றானு நமக்கு அதெல்லாம் கண்ணில் தெரியல, எல்லாம் இயற்கை மட்டும்தான் கண்ணில் தெரியுது. SK Motors என்ன எதுக்கால விட்டு சொல்றான் ராஜேஷ்? இந்த இல்லை எடுத்து வா. ராஜேஷ் எங்கேயோ கூட்டிட்டு போறாரு நம்மள. இடம் டபுள் இருக்கணும். டேய் டேய் இடம் பார்க்க வந்து போட பார்த்தேனே நம்மள. கண்ணேரமாவும் சிக்னல் ஓப்பன் பண்ணவே இல்லை, நோட் பண்ணி அதை. இங்கே பாருங்க இவங்களோட அந்த தோட்டம் வந்து எவ்வளோ தூரம் வரும்போது இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சிங்கள ஏரியா, அப்படியே சிங்கள ஊர்கள். ஆனால் இங்கே எல்லாமே வடிவான இடங்கள் என்ன பார்க்கறதுக்கு எல்லாம் பார்க்குமே வடிவாக இருக்குது. இது கிராம நிலத்தாரி.
எங்கே போகுதுடா
இது எங்கடா போகுது? இது சாரி பள்ளத்தூள்.
அந்த ரோட்டை பார்க்கணும், எங்கேயும் போன ஃபீல் ரோட்டை
இது நம்ம அங்கே ஆத்துக்கால் அப்படி போன மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. சரி யூடியூபர் சென்றோன்னா டிக்கெட் இல்லையான்ட்டாங்க. ஏற்கனவே டிக்கெட் கொடுத்தன்றான், நான் எங்களுக்கு டிக்கெட் எடுக்கல. பரவாயில்ல, இப்படி யூடியூப் பேரை சொல்லி நாலு இடத்துக்கு சுற்றலாம் போல, எல்லாம் ஃப்ரீ.
ஓ இந்த பாரு, இந்த லொக்கேஷனை பாரு ப்ரோ, எவ்வளோ நல்லா இருக்குண்டு. எங்க முடியும் நடங்கள்றா. ஆனால் மலைக்கு இந்த ரோட்டால் ஓடையில அது பைக் சிலக்க போல கிடக்கும் போல. இந்த ஓடின தண்ணி ஆச்சிலேயே ஓடையெல்லாம் கிடக்கு, ஃபுல்லாக இதாக இருக்குது. இப்போ நம்ம எதால போனோம்?
இந்த நேரத்துக்கு நல்லா இருக்கிறா ரோட்டு ரோட்டு போகுதாங்க.
எங்கே இந்த ரோட்டுக்கு எங்கே போகணும்னு தெரியுமா? முதல்
தெரியல எப்படி போய் எப்படி மேலே தான் வேற போதும். வார வடது பக்கத்தில் வட்டு வார ரோட்டா
ரோட்டே இல்லையா வெட்டுறதுக்கு. ரோட்டு எங்கே போகணுன்னு தெரியாமல் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதாலே நாங்கள் இந்த ரோட்டை ஃபுல்லாக அப்படியே வெட்டி எடுத்துட்டோம். பாருங்க எப்படி இந்த லொக்கேஷன். சிங்கள ஊர்களை பார்த்தீங்கன்னா கூடுதலாக அந்த மரங்களை பார்த்தீங்கன்னா வெட்ட மாட்டாங்க. அதே மாதிரி இந்த வேலிகளிலும் இருக்காது கூடுதலாக.
சின்ன திருத்தம் ஒன்று இல்லைடா, மரத்தை வெட்டவே மாட்டாங்க.
சொல்லுங்க.
எப்படி சொல்லிங்களா
ஓண்டா வெட்டவே மாட்டான் தான் போலடா.
வேலியும் கட்டிக்க மாட்டாங்க.
வேலி ஒரு வேலி கம்பி வேலி இருக்கான்னு பாரு. ஆனால் அந்த விற்கும் போது எப்படி அவ விற்காங்க வள வளாம் அளந்து. இங்கே பாருங்க, இந்த சிங்கள ஊருக்குள்ள இருக்கிற சும்மா சில்லுன்னு இருக்கு, கூலிங்காக இருக்கு அப்படியே. அம்மம்மா பார்த்தியா சைக்கிள் ஓடுறா. இது எங்க ஆக்களோட வீட்டு வழி எங்கே போகும் போல இருக்கு.
இந்தியாவில் பக்கத்தில் கொடை வாங்கி தரோம்.
என்னத்துக்கு செத்தாலும் நான் Tamil மண்ணில் தான்டா சாவேன்.
இது என்ன
இது சிங்கள மண்ணாரு, சிங்கள நம்ம ஏரியா கிழக்கு நம்ம Kaluwanchikudy அக்கறை தான்டா சாவேன். நான் பேட்டி Batticaloa மாவட்டத்துக்குள்ள தான்டா சாவேன்.
இது மட்டும்
இது கிழக்குமா? இது அம்பாறை, இது அம்பாறை ஏரியா தானடா ஃபுல்லாக. இங்கே பாருங்க எப்படி இருக்கு வாழை மரம். சில இடங்கள்ல ப்ரோ இருக்கு எப்படி தெரியுமா, வாழை மரம் இருக்குது தானே, சும்மா அப்படியே காய்ச்சி போய் கிடக்குண்டா. சில ஆட்கள் அப்படியே வெட்டி எடுத்து போற. பிலாமரம் அப்படித்தான்.
அதுதான் பார்த்துட்டு அதை வட்டி எடுத்துட்டு இருக்கு.
அதுதான் நானும் பார்க்க ரோட்டோர் மாதிரி வாழை மரம் கண்டு ஐயா சொல்லும் எப்படி நம்ம அப்படிதான் சாய் கோண்டை அடிச்சா பார்க்க.
என்னத்துக்கு கோணம் அடிச்சு தலையாட்டம் அவருக்கு தெரியல.
இல்லை இல்லை பாப்பாரு நம்மளோட பொட்டியை நான் போல தெரிஞ்ச பொட்டியை ஒருத்தன் போறான் தலையாட்டி போறான் மன் சொல்லுவார். அங்கே போயிட்டு அங்கே ஒரு பொட்டியன் கோணம் அடிச்சா நம்மளோட ஊர் பொட்டியன் நம்மள யானைகள் இருக்குமா நான் நிறையா. இங்கே இந்த இங்கே லொக்கேஷன் வர எப்படி கண்டு.
ஆனால் இங்கே இப்போ ஏதாச்சும் ஒரு மலை ஒன்று இருக்கணுமே ப்ரோ. கூடுதலாக மலைகள் தானே இருக்கும். என்ன அப்படி ஆக்கள வீடு தானோ? இங்கே வ நான் அதால் வெட்ட போகிறேன். இதால் வெட்ட இதுக்கெல்லாம் போகணும்.
மெயினுக்கு போகணும்.
இல்லை இது அப்படி எங்கே போய் இதில் போயிருந்தா அப்படியே கீழே பூ மரத்து சைட்டில் அப்படியே. உண்மையாவே இந்த இடங்கள் சொல்றது வார்த்தை இல்லை, மனசை கவர்ற கவர்
இந்த இடம் தான் உனக்கு மனசுக்கு வந்த ரோட்டை மாற மாட்டேன் காட்டிக்கு
கவர்ந்துட்டுடா மனசு. இந்த ரோட்டு அப்படி இல்லடா, இந்த ரோடு மனசை கவர்ந்துட்டு ப்ரோ. இங்கெல்லாம் இந்த ரோட்டு இல்லையோ, இந்த ரோடு மனசை கவர்ந்து எடுத்துட்டு போகுது பாத்தியா? இது எங்கடா கூப்பிடுறான்?
டேய் முன்னுக்கு வாங்கடா, ஒரு சம்பவம் சொல்கிறேன், முன்னுக்கு வாங்கடா எல்லா பேரும்.
என்னத்தடா அவங்கள கூப்பிடுற இடியட். எங்கேயோ போகுது இந்த ரோட்டு ப்ரோ. இங்கே ரோட்டு இல்லை நினைக்கிட்டா?
அப்போ என்னன்னு சொன்னா நாங்கள் வச்சு
இல்லை ப்ரோ, இதுக்கெல்லாம் ரோட்டு போகும். அந்த இயற்கை சூழல் இப்படி பார்க்கும், அதை பார்க்கும்போது அழகா இருக்குன்னு பார்த்தேன்.
ஏகே இந்த ஏகே சூழலை பார்த்தா இந்த பக்கம் மைக்கு வட்டி வந்த நீ
ஓண்டா இங்கே வயல்கள் காணிகள் தெரிந்த நம்ம அந்த இயற்கைன்றாலே ரசிச்சு ஒரு வீடியோல எடுக்கிறார்கள். நம்ம அந்த இயற்கையை மட்டும் ரசிக்கிறார்கள்
இந்த வாய் தான்
பாரு. ஆனா இங்கே நீ போனா அப்படியே குழனி பக்கம் போயிடும் போல நம்ம அப்படியே.
இல்லடா ஒருத்தன் அதான் வெட்டி போடான்னு இந்த நம்ம கொஞ்சம் கதையை கட்டியா
இது எங்க போதான் இது? சரி வாங்க வாய்க்கை வெட்டி எடுத்து போவோம். இனி என்னது வருது? அங்கே நீ ரோட்டில் எப்படி போனால் நம்ம 35 குழனி அப்படி தான் போகணும் போல. அதான் ஏறி அப்படி அதுக்குள்ள வருமா?
அதான் பைக் ஓட்டுறது ரெடி ஆகும். சரி விடு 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 விடு, அந்த ரோட்டை எங்கே போய் ஏறுது இப்போ.
எங்கே போகிற வெட்டு இதுக்கெல்லாம் போகிறோம். வாங்க போவோம். ரசிச்சிருக்கீங்களா?
நான் கூட்டிட்டு வந்த எங்கட ஏரியா இது அம்பாறைக்கு நிற்கிறீங்க நீங்க.
போமா
இந்த கதையெல்லாம் தேவையில்லை
எங்கட ஏரியால இது உங்களோட Batticaloa இருக்கீங்களா?
சரி வாடா நாளைக்கு பட்ட
பாத்தீங்களா எங்கட ஏரியா பிள்ளையில சிங்கள குட்டியில எப்படி நிக்கலன்னு
ரெக்கார்டிங் லைக் தானே.
ஏரியா புள்ளைய சிக்கல குட்டிகளை பாத்துக்காடு கேக்கா. உங்க ஏரியா புள்ள நீ இப்படி வரட்டிச்சா நாங்கெல்லாம் எப்படி வரட்டிக்கிடும் பிறகு டீசென்ட் இல்ல. வாங்க பேசுற போறேன்டா, மைக்கை கொண்டு வாங்க.
எப்படி என்ன சொன்னீங்க?
ஒன்றும் இல்ல இல்ல வீடியோ
என்ன இதான் மெயின்.
நம்ம அதோட வீடியோ போய் நிப்பாட்ட தானே போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து வீடியோவை முடிப்போன்ட்டு பார்த்தேன். முடிக்க மனம் இல்லாதால வேறு லொக்கேஷன் போய் முடிக்கணும். என் இடங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. இவன் பின்னுக்கு ஒருத்தன் பாரான், விட்டாலும் விட்டுருவான் பின்னுக்கு.
மாவுப்பிள்ளை தரக்கும் விழுந்து போட்டோம் பைக் கொண்டு வரோம்.
நம்ம சாதி பள்ளத்தாக்கா இருக்குடா.
போமா
வா குருவீஸ், இந்த ரோடு எங்கே போகுது? வயலுக்கார
இந்த ரோட்டை தானே நாங்கள் போதும். இந்த ரோட்டை அந்த அதில் ரோடு அன்னைக்கு அதில் ரோட்டு இந்த ரோட்டை வரம்பு கட்ட இல்லை, அது ரோட்டு தான் வெட்டிட்டு வர அங்கே ஒரு ரோட்டு போகுது பாரு.
இந்த ரோடு போய் சேருமா? தூக்கி வைக்கிற வைக்க வாங்கடா. நம்ம
தூக்கி திருப்பி வச்சுட்டு சார்ஜ் போட்டான்.
நம்பிக்கை இல்லாமல் நமக்கு பின்னுக்கு வாராடு விட்றோம். இந்த கிளைய நம்ம சரி இது கீரைங்க, கீரை காணல நில்ற அப்புறம் வாரம்.
மல்லி
ம் அந்த வீடியோ படத்துக்கு வா. ரஜீஷ் கேளு, ரஜீஷ் வர சொல்ல வருது. இதுக்கோட வியூவா இதுக்கு நான் ஒருத்த அடிமை. இந்த வியூக்கு இல்லை இல்லை அவர்த்த நில்லுங்க, வரத்தல வரத்தல நீ போ. யார் வத்த புல்லு?
போமா கிளைமேட் சின்ன சட்டப்படி இங்கே
அதான்டா அப்புறம் நான் கேட்குறேன். அங்கே பார்த்து பள்ளத்தில் விட்டுருட்டா.
ஏய் அங்காலையும் போடல இஞ்சாலையும் போடல.
ஒத்தையடி பாதையில் போய்கிட்டு இருக்கேன். கிளைமேட் சூப்பராக கேட்டு நிப்பாட்டேன் போட்டு. இந்த வியூ பாரு முன்னுக்கு, இந்த புல்லு இது கொஞ்சம் வளர்ந்து வந்திருந்தபடியே அந்த இன்னும் ஒத்தையடி பாதையில் அப்படியே ஒரு பாட்டு ஒன்று கிடக்கு தானே. வா டேய் தூக்கணும் குறி குடுறா ஓன்டா.
எத்தனை வருஷத்து போறாங்க
இதை கண்டு கலங்காலம் 2.5 தூக்கி போடாலே. நம்மளோட யாராச்சும் வந்து கூட அட்டாக் பண்ணாலும் பண்ணுவாங்க சில நேரம், பார்த்துக்கோ. ஃப்ரெண்ட்ஸ், யார் யாருக்கு இந்த தூக்கணங்குருவி கூட ரொம்ப நாளைக்கு போகிறோம் நம்மளோட வீடியோவில் பார்க்குறேன்டா கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பாக. எத்தனை இருக்குண்ணே? அப்படி கிளி குஞ்சு கிடக்கு கொண்டு எடுத்துடலாமேடா.
போங்கடா, இன்னும் வாயை திறந்து சொல்லி போட்டு
பாத்தியா மாந்தி பண்ண தூக்கணங்குருவி கூட கூட இங்கே கிடக்கு. இங்கே யாரா மூங்கில கேட்ட நீ தூண்டல் கம்பு ஓட்டுறதுக்கு நல்ல கம்பு இருக்காண்டு பாரு.
தூண்ட கம்பு போட்டுருக்கா. இந்த கம்பை தூக்குறதுக்கு நான் செத்து போயிட்டு இருக்கேன்டா. சொல்லுங்க போங்க.
டே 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 ப்ளீஸ்.
டேய் போங்க நாங்களே.
இல்லை இல்லை Tamil தெரியும் அவனுக்கு, சிங்களம் தான் இருப்பான். வா வல்லா ரோ.
எங்க எந்த பாஷை ப்ரோ?
இது வல்லா அரபி.
பல்லா ஓகே சிங்களம் ரோ அரபியா?
டே வல்லா அரபிடா ஆமா, இது வல்லா ரோ அரபிக். சிங்களம் வரல, சிங்களத்துல குத்தாடா. வல்லான்றது அரபிக்டா. ஐயோ வல்லா ரோ. இது அதான் ரோட்டு. நம்ம இதுக்குள்ள வந்து மிஸ் ஆகி வந்து பூந்துட்டோம். அனாவசியமா ஓடையே இல்லை ஒளியே இல்லாது. மரண அறிவித்தல் என்றது வரப்போகுது. அடே என்னடா இது? ஆடு போறது வழி சொல்ல வந்தா என்ன மாதிரி அங்கே ஆக நிற்காங்களா?
ஆடு அங்க ஜானகியா
இல்லை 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 கொஞ்சம் எலுமே நம்மளாக தான் வரான பின்ன கொஞ்சம் செஞ்சிடாத. ஒத்தையடி பாதையில் என்னடா ப்ரோ மயில் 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 இந்தா நிற்கான் ஒருத்தன், ஆண் மயில்
எங்க? நான் காணவில்லை.
நிற்கிறான். நம்ம காட்டுக்குள் போய் கொண்டு கொண்டிருக்கிறோம் தெரியுதா?
எந்த
நிற்கான்ல, நிற்கான் அவன் நிற்கான். அவனோட ரோட்டை பார்த்து வர சொல் முதல். நம்ம ஓவர் ரிஸ்க் எடுக்காம அந்த ரோட்டாலே போயிருக்கணும். ரசிச்சு போக விடல நம்மளை.
இந்த மெயின் வந்துடா இந்த போதா கரண்ட் வேலி.
ஆ கரண்ட் வெளியே போதா?
ஆ சரி கரண்ட் கம்பி போகுதா?
போண்டாப்பா கரண்ட் வெளியெல்லாம் போகுது வாடாப்பா.
ஏதோ ஒரு வேலி விட்டு போகுதுடா, போங்கடா. இந்த வந்துட்டு மெயினுக்கு வந்தோம் போ.
அடிச்சுட்டான் புலவில் பார்த்து.
இந்த நீங்கள் மயில் பார்த்தீங்க இந்த நீங்கள்
எங்கடா? Hello friends, how are you? இங்கே
என்னடா இது மயில் என்ன கத்துறாங்க?
டே மயில் அடகுது.
இது கிழட்டு மாதிரி இருக்கு.
இங்கே எங்களை டானுக்கு மயில் எனக்கு தேவைப்படுது. கொஞ்சம் கொட்டிட்டு போ கொட்டிட்டு போ கொட்டிட்டு போ.
கொஞ்சம் தந்துவிட போறியா?
டான் உங்களுக்கு ட்ரை பண்ணோம், பட் மயில் ஓடிட்டு.
தரமாட்டேன்.
ஓ
ஜானம் வந்து அப்படி ஓடுவேன் நான் வயலுக்கு அவனு
யாரு போங்கடா மண்ணாங்கட்டி, நான் நிப்ப வருத்த முடிஞ்சா படிச்சு பாருங்கடா. பைக்கை தூக்கி போட்டு நாளை காலை வந்து பார்ப்போம். பிறகு எங்கே ரோட்டு போகுது?
ரோடு இருக்கு பாரு. இந்த வட்டு பார்த்து போட்டு
அப்புறம் சைக்கிள்லாம் போயிருக்கு, வாங்க இறங்கி பார்ப்போம். பின்னுக்கு வர நண்பர்கள் அடா உங்க ஐயால அவனை அங்கே சரி கொஞ்சம் ஷாய் டிரைவரா உண்மையா
பார்த்து நான் சொன்னேன் போட்டுட்டான்.
இல்லை இந்த கேப்பில் வந்து இங்கே வர்
இல்லை இறங்கி சரி அடிச்சுவிடா முன்னே கொண்டு.
இதுக்குள்ள எப்படா போகிறப்ப? ஆ
நான் போற வழியில வாங்கலாம்.
நீ போதோல கண்டுட்டேன் வரதுக்கு.
அந்த ஓரத்தால மைனா போறதால
ஐயோ அங்கே அவன் என்ன செய்யறான்?
அதான் பார்க்க அவனை காலு மட்டும் இல்லை அவனுக்கு. ஏய் வேற நம்பியா பின்னுக்கு வந்த நீங்க
எதிட்டான்டா, தப்பிட்டேன்.
இன்னும் கொஞ்சம் வந்து அடிச்சுக்க மாட்டேன் அவங்களுக்கு.
டேய் யாரோ இது போல் ஸ்பின் சார் கச்சா உருண்டை செய்கிறாங்க இங்கே மணக்குது. பக்கத்தில் இங்கே மிக்சர் கம்பெனி கூட
சரி
மணக்குது இல்லை ப்ரோ.
மெயின் வருவோம்.
இதுதான் மெயின்
இல்லை அங்கே ரோட்டு இல்லை.
ரோட்டுக்கு வாடா.
அப்போ இந்த கோயிலுக்கு போகிறது ரோட்டு இருக்குது.
வேற பத்து ரோட்டு இருந்த மாமா வாராரு சனா விட்டா ஹெல்மெட்டை போட்டு வராரு. நான்லாம் ஹெல்மெட் போடாமல் வரேன். நான்லாம் லெஃப்டில் தூக்கி போய் ரைட்டில் வைக்கிறேன் கல்றா.
ம்
இங்கே பார் வியூவை. ஹலோ ப்ரோ, என்ன மாதிரி
நாளைக்கு வரேன் குளிக்கிறது.
சிங்கிள் ஏரியாவில் வந்து Tamil கட்சி விட்டு போகிற கெத்தாள்டா நாங்களாம். டேய் என்னது படுக்கீங்க? அடார் வாரா மின்னுக்கு
கந்தரியா
மாலை கண்டன். டேய் என்னடா அது அடிச்சு போயிருக்கு போலனே. ஓ ஓ ஓ தம்பி ராசா, யானை கடையெல்லாம் சும்மா உலாவி திரிதான் இந்த டைமில். இப்போ வெள்ளாம் வட்டு சீசன் வேறு, வெட்டக்கரம்பி இருக்கும்.
ஒன்றும் இல்லை, இடுப்புல கையை போட்டு தனியாக தூக்கி எடுக்கும்.
சரியா வந்து சேர்ந்துட்டான்டா ஸ்ரீதேவி மெயினுக்கு. ஓ அம்மா அவனல்ற அந்த கொலனி சைட் ரோட்டு தானே இது.
டேய் இது எங்கே வந்து ஏறுன்னு தெரியுது அந்த ரோட்டு. ஆ நம்ம அந்த வீடியோ எடுக்க வந்தோம் அங்கே அந்த ரோட்டு தான் இது.
அதாண்ட பிடிச்சிட்டான். ஓ
அவன் ரூட்டு தெரியாது எனக்கு. அப்போ நம்ம அவனுக்கு ரூட்டு சொல்லி கொடுப்போம் வா. மட்டும் தான் இது சரசி சரசி அந்த மெயின் எங்கே போகணுன்னு கிடக்கு தெரியாது.
யாருக்கு?
நீ வந்து வாதிக்கிற இங்கே வந்து ஏறுது இந்த ரோட்டு அப்படியே 13 குழந்தைக்க போகுது. 13 12க்குள்ள நான் ரூட்டு சொல்லி தரேன்.
எந்த அந்த நம்ம அந்த செவன பாம்பு மயில் தான் மயில் தான் மயில்.
மயில். சரி ஓகே, எல்லாரும் மேங்க காணும் போ
ரோட்டு தானே.
இப்ப என்ன செய்வாங்க?
போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். இதை மாதிரி நிறைய இடங்களை நீங்கள் காட்டணும் சரியாஜி.
எப்படி இல்லை இப்படி நிறைய இடங்களை கொண்டு காட்டணும்.
ஆனால் காட்டி போட்டு இப்போ யானை காலையில் கொண்டு வச்சுக்கிறேங்கிற வயலுக்கு, வயல் பாதுகாப்புக்கு.
சின்ன திருத்தம் அவரு கொண்டு விடல.
ஆ
நீ அடுத்த இந்த புள்ளியில கடந்த பக்கம் வந்து ஓட்டிட்டு
நம்பாதீங்க, நம்பாதீங்க.
வீடியோ இருக்கு.
இவன்
அடுத்த வீடியோ.
யானை வராதீங்க, இந்த வயல் செஞ்சு இப்போ வராது.
பெரிய பெரிய யானை இருக்கும்போது சின்ன யானையெல்லாம் வராது. வாங்க போ, பாய்.